ஜோதிட சொந் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் வசந்த். இந்த சேனல் மூலமா உங்க எல்லார்கிட்டையும் தொடர்பு கொள்வதில் நான் ஒரு ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு தெரிஞ்ச ஜோதிட ஞானத்துல எனக்கு கிடைச்ச இன்புட்ஸ்ல நான் பார்த்த அனுபவத்துல எனக்கு தெரிஞ்ச ஜோதிட முறைகளை குருமார்கள்ட்ட கத்துக்கிட்டதை அதுல ஏன் என் ஃபார்மேட்ல நான் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் வழியா நான் உங்களுக்கு தரேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகும் ஜாதக அமைப்பு என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒருவர் ஜாதகத்துல செவ்வாய் செவ்வாய் வலுத்து இருக்கணும். ஒன்று செவ்வாய் ஆட்சியா இருக்கணும், இல்லது செவ்வாய் வந்து உச்ச நிலையில இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இல்லாட்டா செவ்வாய் வந்து திக்பலம் பெற்று இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தா இந்த ஜாதகம் டாக்டர் போவதுக்கு கன்சிடர் பண்ணலாம். இது மாதிரி சூரியன் ஒரு ஜாதகத்துல அதுவும் ஒரு வலுவான நிலையில இருக்கும்போது இவங்களும் டாக்டர் போறதுக்கான அமைப்பு இருக்குதுங்கிறத இந்த சார்ட் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணலாம். சூரியன் என்னெல்லாம் என்ன மாதிரிலாம் பலமாகும்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் மேஷ சூரியன் வந்து மேஷ ராசியில உச்சம் அடைவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில அவரோட ஆட்சி வீடு. அதே மாதிரி சிம்ம சூரியனோட நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிகள்ல சூரியன் இருக்கும்போது அவர் பலம் பலமடைவார். ஓகேவா? ஆஹ் இது வந்து பேசிக் கன்சிடரேஷன். இவங்க வந்து டாக்டர் ஆகலாமா, இந்த அமைப்பு மட்டும் இருந்தால் தான் ஜாதகர் வந்து டாக்டர் ஆவார்னு சொல்லிட்டு நீங்க இப்பவுமே முடிவு எடுத்துருவாங்க. ஃபுல் வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்க முடிவெடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ் செவ்வாய் மற்றும் சூரியன் வந்து திக்பலம் அடையக்கூடிய வீடு வந்து பத்தாம் இடம். ஆஹ் இந்த மாதிரி அமைப்பு இருந்தா இவங்க இந்த ஜாதகத்தையும் நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். பத்தாம் இடத்துல சூரியன் இல்லை அல்லது செவ்வாய் இருந்தா இது வந்து ஒரு டாக்டர் போ ஜாதக அமைப்பா நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா நாடி விதிப்படி பார்த்தீங்கன்னா ஆஹ் சூரியன் சனி, சூரியன் சனி தொடர்பு, சூரியன் செவ்வாய் அல்லது சூரியன் செவ்வாய் அல்லது சூரியன் இந்த மாதிரி ஆஹ் துணை சேர்க்கை பெறுவது வந்து ஒரு நல்ல அமைப்பா நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி செவ்வாய் சனிக்கு திரிகோணங்கள்ல இந்த செவ்வாய் வந்து தொடர்பு பெறு பெறும் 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 பொழுது இவங்களும் டாக்டர் இருக்கான் டாக்டர் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் போட்டிருக்கிற இடங்கள்ல சூரியன் இருந்தாலும் இந்த அமைப்பு உண்டு. அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னு சொன்னேன், ஏழாம் பார்வையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் இவங்க வந்து ஜாத டாக்டர் ஆகக்கூடிய ஜாதகம் தான். நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஆறு பத்து இந்த இடங்கள்ல செவ்வாய் அல்லது சூரியன் இருந்தா இவங்களுக்கும் இல்லை இந்த ஒன்று ரெண்டு ஆறு பத்து இந்த ஸ்தானங்கள்ல இருந்து இந்த ஒன்று ரெண்டு ஆறு பத்து கிரகங்கள் வந்து இந்த சூரியன் அல்லது செவ்வாய் கூட சம்பந்தப்படும் போது இவங்க வந்து டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டு ஆறு பத்து அதிபதிகள் இந்த செவ்வாய் சூரியன் சாரத்துல அமர் அமர்வதும் ஒரு நல்ல அமைப்பு தான். இப்போ ஆறாம் இடத்ததிபதி சப்போஸ் எக்ஸாம்பிள் ஆறாம் இடத்ததிபதி பார்த்தீங்கன்னா ஆஹ் சூரிய ஆஹ் ஆறாம் இடத்ததிபதி வந்து சூரியனோட நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், அது மாதிரி உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல இந்த ஆறாம் இடத்த அதிபதியோ இல்ல பத்தாம் இடத்த அதிபதியோ சம்பந்தப்படும் போது இவங்களுக்கு இந்த டாக்டர் அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி நெக்ஸ்ட் என்ன ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கும் உண்டுன்னு சொல்லலாம். சூரிய நட்சத்திரமான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கும் செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் இது ஏதாவது ஒரு விதத்துல மெடிக்கல் துறையில கொண்டு போயிடும். நீங்க இந்த இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களை பாருங்க, ஒண்ணு பயோடெக்னாலஜி படிச்சிருப்பாங்க, இல்லை நர்சிங் படிச்சிருப்பாங்க, இல்லை ஒரு டாக் டாக்டரா கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு விதத்துல மெடிக்கல் தொடர்பான உள்ளவங்க எங்க ஃபேமிலியில கண்டிப்பா இருந்தே தீரும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்லைட் பார்ப்போம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டி நம்ம டிஎன்ஏ ஜோதிடம் ரீதியாக டாக்டர் போகும் அமைப்பு என்ன என்னங்கிறத இந்த இந்த ஸ்லைடுல நம்ம பார்க்கலாம். ஒரு ஒரு ஒருத்தவங்க பிறந்த நட்சத்திரம் அது வந்து கிரக சேர்க்கையை நம்ம அங்க பார்த்தோம். இங்க வந்து ஆஹ் ஆஹ் கர்ம தொடர்பு, இந்த இந்த சூரியன் மற்றும் செவ்வாயோட கர்ம கர்ம தொடர்பு இந்த ஜாதகருக்கு அந்த கர்ம தொடர்புல ஜாதகர் பிறந்திருந்தா கண்டிப்பா ஜா ஜாதகர் வந்து இல்லை அவங்க வீட்டுல யாராவது இல்லை அவங்க ஜாதகத்தை கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இவங்க ஜா டாக்டர் ஆகலாமா, இல்லை மெடிக்கல் ஃபீல்டில் ஏதாவது சேர்க்கலாமா இல்லையாங்கிறத இந்த கர்ம தொடர்பு வச்சும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அது என்னன்னா சந்திரன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ஆயில், அனுஷம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் சந்திரனோட கர்மாவை வெளிப்படுத்துது. இந்த கர்மால பிறந்தவங்களுக்கு டாக்டராக ஜாதகம் இருக்கணும். அது மாதிரி கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களும் இவங்க இல்லை இவங்க ஃபேமிலி இல்லையோ கண்டிப்பா டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு பாயிண்டா நீங்க எடுத்துக்கலாம். நீங்க டாக்டராக அமைப்பு இருந்தா இந்த ஒரு பாயிண்டை நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம், கண்டிப்பா இதுல மிஸ்ஸே ஆகாது. அது மாதிரி சூரிய சூரிய கர்மாவை வெளிப்படுத்தும் பாவம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவம். அப்போ லக்னாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு சம்பந்தப்படும் போது அவங்கள கண்டிப்பா டாக்டர் டாக்டர் ஆவதோ இல்லை டாக்டர் சம்பந்தப்பட்ட ஏதாவது தொடர்புகள் கண்டிப்பா வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாயோட கர்ம வெளிப்படுத்தும் பாவம் பதினொன்றாம் பாவம். ஓகேவா? இப்போ ஒன்று ரெண்டு ஆறு பத்து அதிபதிகள் இந்த பாவத்துல வந்து அதே மாதிரி லக்னாதிபதி இந்த பாவத்துல தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பா ஆஹ் டாக்டர் ஆகும் அமைப்பும் உண்டு, இல்லை அரசு இந்த மெடிக்கல் ஃபீல்டில் போறதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. ஓகேவா? இவங்க இப்போ நம்ம ஆஹ் ஒரு சார்ட்டை கொண்டு வந்து இந்த பாசிபிலிட்டி இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பா நீங்க தாரா கண்ணை மூடி நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம் இந்த விதிகளை. இந்த விதிகள் இருந்தால் கண்டிப்பா டாக்டர் போவதற்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நீட் எக்ஸாம் எழுதலாம்னு சொன்னா நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த இந்த நட்சத்திரங்களை கண்டிப்பா கன்சிடர் பண்ணி அவங்கள படிக்க வைக்கலாம். ஆஹ் இது இது வந்து இன்னும் ஆஹ் இது கன்சிடர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அவங்க ஜாத லக் லக்ன போல அதுக்கான தசாப்தி நடக்கு நடக்கணும், ஃபேவரான தசாப்தியும் நடக்கணும். அது சப்போர்ட் இருந்துச்சுன்னா என்ன கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே சிலவங்க ஒன்று ஒரு அட்டம்ப்ட்ல பாஸ் ஆகி உடனே நீட் எக்ஸாம் பாஸ் ஆகி உடனே போகிறாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா இல்லை ரெண்டு மூணு அட்டம்ப்டை அட்டன் பண்ணி டாக்டராக போகிறாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சூரிய கர்மாவை வெளிப்படுத்தும் கிரகங்கள் என்னன்னு பார்க்கலாம். சூரிய கர்மாவை வெளிப்படுத்தும் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா கேது. அப்போ லக்னத்துல கேதோ இல்லை ஆறாம் இடத்துல கேதோ இல்லை பத்தாம் இடத்துல கேது சம்பந்தப்படும் போதும் இவங்களுக்கும் இந்த மாதிரி டாக்டர் போ மெடிஸ்கல் மெடிக்கல் மெடிக்கல் ஃபீல்டுக்கு போ அமைப்புகள் உண்டு. செவ்வாய் வெளிப்படுத்தும் அது மாதிரி செவ்வாய் கர்மா வெளிப்படுத்தும் கிரகம் பார்த்தீங்கன்னா சனி. ஓகேவா? இவங்களுக்கும் இந்த டாக் இவங்க வந்து ஒன்று ரெண்டு ஆறு பத்தாம் அதிபதிகளோட சம்மந்தப்படும் போது இவங்களும் மெடிக்கல் ஃபீல்டுக்கு போறதுக்கான அமைப்புகள் உண்டு. ஓகேவா? இதை ஒரு உதாரண ஜாதகம், ஒரு எக்ஸாம்பிள் சார்ட்டோடி போறேன் போடுறேன். ஆஹ் காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா ஆஹ் கும்ப ராசியா வருது. அதே மாதிரி காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாம், இந்த நான் இப்போ என்ன சொல்றேன்னா, இந்த நான் சொல்ல இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ரிலேட்டடான பாயிண்ட்ஸை நான் ஹைலைட் பண்ணி இந்த சார்ட்ல காமிச்சிருக்கேன். ஆஹ் சூரிய காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசி, காலபுருஷ பன்னிரெண்டாம் ராசி மீன ராசி. பதினொன்றாம் இடம் வந்து செவ்வாய் கர்மம் வெளிப்படுத்துது, பன்னிரெண்டாம் இடம் வந்து ஆஹ் சூரிய கர்மம் வெளிப்படுத்துது. அப்ப இப்ப சந்திரன் அம அம அமைந்தது ஒண்ணு ரேவதியாவோ இல்ல சந்திரன் அமைஞ்சது ஆஹ் புரட்டாதி, ஆமா புரட்டாதியாவோ அமைஞ்சு லக்னம் நின்றது கும்பராசியாகுது பாத்தீங்கன்னா இது இதுவும் ஒரு நல்ல காம்பினேஷன் தான். ஏன் ஏன்னா லக்னமே செவ்வாய் கர்ம பதிவு வாங்கிட்டு சந்திரனும் ரேவதி நட்சத்திரத்துல வந்து செவ்வாய் கர்மம் வாங்கிட்டுன்னா கண்டிப்பா இந்த ஜாதகத்தையும் நீங்க வந்து டாக்டருக்கான அமைப்பா நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். ஆஹ் இது இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட டவுட்டுகள் டவுட்ஸ் இருந்தா நீங்க வந்து இந்த நம்ம கீழே மென்ஷன் பண்ணிருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். மே மேலும் தகவலுக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.